சாத்தான்குளம் அருகே போதையில் வாலிபர் குளத்தில் மூழ்கி பலி. நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு டாஸ்மாக் கடை அனைத்தும் மூடப்பட்டு இருந்தாலும் பேய்க்குளம் பகுதியில் மட்டும் ஜோராக மது விற்பனை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அருகே உள்ள சவேரியார்புரத்தைச் சேர்ந்தவர் ரூபன் மகன், அதே ஊரைச் சேர்ந்த பெனடிக் மகன் செலக்ஷன், கனகராஜ் மகன் அசோக், தனபால் மகன் ஜேசுராஜ் இவர்கள் நால்வரும் நண்பர்களாவர். நேற்று 4 பேரும் பேய்க்குளம் பகுதியில் மது அருந்தியுள்ளனர். இந்நிலையில் ஜெயசீலனுக்கு வாந்தி ஏற்பட்டதால் அருகில் உள்ள பேய்க்குளம் பஜார் பகுதியில் உள்ள முசலை குளத்திற்கு சென்று முகம் கை கால்களை கழுவச் சென்றுள்ளார். இதில் போதை தலைக்கு ஏறிய நிலையில் தவறி குளத்திற்குள் ஆழமான பகுதிக்குள் விழுந்துள்ளார். நால்வருக்கும் நீச்சல் தெரியாததால் செய்வதறியாது திகைத்து நின்றனர். இந்நிலையில் ஜெயசீலன் குளத்தில் மூழ்கி பரிதாபமாக பலியானார். இதுகுறித்து சாத்தான்குளம் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் விரைந்து வந்தனர். சாத்தான்குளம் தீயணைப்பு நிலைய அலுவலர் ராஜமூர்த்தி தலைமையில் தீயணைப்பு அலுவலர்கள் குளத்தில் இறந்த நிலையில் ஜெயசீலனின் உடலை மீட்டனர். இச்சம்பவம் குறித்து சாத்தான்குளம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஸ்டீபன் தலைமையில் போலீசார் ஜெயசீலனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் அவரது நண்பர்கள் 3 பேரிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு அனைத்து டாஸ்மாக் கடையும் விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் பேய்க்குளம் டாஸ்மாக் கடையில் மட்டும் தாராளமாக மது விற்பனை நடைபெற்றுள்ளது. இதனை மாவட்ட நிர்வாகம் விடுமுறை நாட்களில் மது விற்பனை செய்யும் டாஸ்மாக் மற்றும் பார் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.